வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கு இந்த இந்த கிளினிக் சம்பந்தமா, அந்த கிளினிக்கிற முக்கியத்துவம் சம்பந்தமா கொஞ்சம் பார்ப்போம். இந்த கிளினிக்கை சொல்றது H L C clinic, அதாவது ஹெல்தி லைஃப் ஸ்டைல் கிளினிக், ஆரோக்கிய வாழ்வு மையத்தால் நடக்கிற கிளினிக் தானே அது. நம்ம ஆரோக்கிய வாழ்வுக்குரிய கிளினிக். இப்போ இந்த கிளினிக்கை வந்து ஏன் அரசாங்கம் வந்து இப்படி ஒரு கிளினிக்கை வச்சிருக்குன்னு சொல்லி சொன்னா, இந்த தொற்றா நோய்களால உயிரிழக்கிறது, தொற்றா நோய் நோய்களால ஏற்படுற பாதிப்பு, அதால அரசாங்கத்துக்கு, குடும்பத்துக்கு, சமூகத்துக்கு இருக்கிற ஒரு பெரிய சுமை உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே. இப்ப சீனி வருத்தம் வந்தா நமக்கு ஒரு பெரிய சுமை, மௌத்தாகும் வரையும் குளிசை குடிச்சிட்டே இருக்கணும். என்ன ப்ரெஷர் வந்தா அதே மாதிரி, என்ன கொலஸ்ட்ரால் அதே மாதிரி, அஸ்மா மூச்சு வருத்தம் வந்தா அதே மாதிரி, கேன்சர் அதே மாதிரி வந்தா மௌத்தாகும் வரையும் அந்த மருந்தோடயே இருக்கணும். சரி, எப்படி இந்த தொற்றா நோய்கள் வந்து நம்மளை மரணிக்கும் வரையிலையும் நம்மளுக்கு ஒரு கரைச்சலை தந்துட்டு இருக்கும், சரியா மரணிக்கவும் விடாது. சரியானே? நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளோட குடும்பத்துக்கு பாதிப்பு வரும். ஏன்னா கிட்னி பழுதானா குடும்பத்தில் உள்ள மற்ற எல்லாரும் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் போயிடும். பாரிசவாதம் ஒரு ஆளுக்கு வந்தா அதே மாதிரி. அப்ப இப்படி ஒரு பாதிப்பு, பிறகு அந்த ஊருக்கும் பாதிப்பு, உறவினர்களுக்கும் பாதிக்கும். எப்படி ஒரு கோடி காசு சேர்க்கணும் கிட்னி ஆபரேஷன் செய்யறா என்ன, அப்ப அதுக்கு எல்லாரும் சேர்ந்து தானே உதவி செய்யணும். அப்ப ஃபேமிலியை பாதிக்கும். அரசாங்கத்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு கிழமைக்கு ஒரு லட்சம் ரூபா தேவைப்படும் அரசாங்கத்துல செலவு ஒரு ஆளுக்கு கிட்னி டயாலிசிஸ் பண்ற, ரத்தம் சுத்தம் செய்யறது. இப்படி அதனாலதான் அரசாங்கம் என்ன செய்யுதுன்னா, எல்லா அரச வைத்தியசாலை, இலங்கையில எல்லா அரச வைத்தியசாலையிலையும் சனிக்கிழமையில இப்படி ஒரு கிளினிக்கை வச்சிருக்கு. நாம முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட ஆட்கள், அதுல இப்ப பதினெட்டு இருபது வயசுல இருந்தே பார்க்க சொல்லிருக்கு. ஏன்னா இப்ப இள வயது மரணம் எல்லாம் பதினெட்டு இருபதுல தான் வருது இளம் பிள்ளையெல்லாம். ஏன்னா அந்த உணவு முறையெல்லாம் வித்தியாசம். என்ன என்னத்தை சாப்பிட்றோம்? தனிய ஆரோக்கியமற்ற உணவை சாப்பிட்றோம், தனிய தெரிஞ்சு சாப்பிட்றோம். என்ன தெரிஞ்சான் சாப்பிட்றோம். இந்த சாப்பாடு சாப்பிட்றது கூடாதுன்னு தெரிஞ்சுதான் அந்த டேஸ்ட் கிழங்க சாப்பிட்றோம். கிழங்கு கிடைக்காது, அப்படியே போகுது, பின்னரம் போகுது. சம்சா ரோல்ஸ தெரியும், இது என்ன என்னன்னு தெரியும், சுத்தமான என்னன்னு தெரியாது. ஆனா இதான் நடக்குது. அப்ப அதனால ஆக குறைஞ்சது நாங்க செக் பண்ணணும். அதுக்கு தான் இந்த கிளினிக் இருக்கு. பதினெட்டு இருபது வயசுல இருந்தே பார்க்கலாம். பொதுவா முப்பத்தஞ்சு வயசு வச்சிருக்காங்க. ஃபெமிலியில ரிஸ்க் இருக்கிறார்கள், குடும்பத்துல மாரடைப்பு, குடும்பத்துல திடீர் மரணம், குடும்பத்துல கேன்சர், இப்படி இருந்தா ஏர்லியாவே பார்க்கலாம். உடற்பருமன் சின்ன வயசுலேயே கடும் பெருசுண்டா முப்பத்தஞ்சு வயசுல வெயிட் பண்ண தேவையில்லை. ஏர்லியாவே அவங்களுக்கு அபாயக்காரணி இருக்கிறார்கள். அபாயக்காரணினா என்ன? சீனி மட்டம், பிரஷர் மட்டம் கூட இருக்கிறது, கொலஸ்ட்ரால் கூட இருக்கிறது, உடற்பருமன் உயரத்தை ஏற்ற மாதிரி இல்லாமக்கு கூட இருக்கிறது. என்ன ஃபெமிலியில கேன்சர், யாரு ஒரு ஆளுக்கு திடீர் மரணம் அந்த ஃபெமிலியில, ஸ்மோக் பண்ற ஆட்கள், வெத்தில சாப்பிட்ற ஆட்கள், இவங்கெல்லாம் ரிஸ்க் உள்ளாக்கள், அதாவது அபாய காரணி இருக்கிறார்கள். இப்ப இவங்கெல்லாம் கட்டாயம் வந்து அவங்க உடம்பை செக் பண்ணணும். தயவு செய்து சொல்றேன், நீங்க கட்டாயம் அதை செக் பண்ணுங்க. இப்ப கிட்டத்திலேயும் ஒரு இருபத்தி ஆறு வயது பிள்ளை ஒன்று மகத்தானே ப்ரெஷர் கூடி நரம்பு படிச்சு ஐசியூல இருந்து மவுத்தாகுது. இப்போ இதையும் சொல்றேன்னு சொல்லி சொன்னா, இப்போ நாம இதுகளை சொன்ன உடனே டாக்டர் சும்மா பயமுறுத்தாட்டுறாரு, வருத்தம் இல்லாத என்ன கொண்டு போய் செக் பண்ணி வருத்தமாக்கி மருந்து குடிக்க வைக்காரு, கிளினிக் போட வைக்காரு, மருந்து மாஃபியா, மருந்து கம்பெனி இவருக்கு இவர் செல்லி செல்ல வைக்குது. இதெல்லாம் ஒரு அநியாயமான ஒரு ஒரு மடத்தானமான கதை. அது நாங்க இப்ப கண்ணுக்கு முன்னு காண்றோம் தானே, சரியானே? அவ இது அந்த அழகா வந்து உடம்ப வந்து அழகா அல்லாஹ் படைச்சிருக்கான், சரியானே? இப்ப நம்ம முன்னூத்தி ஐம்பது மெஷின் ஒரு ஆளுக்கு முன்னூத்தி ஐம்பது காட்டு, ஒரு ஆளுக்கு தொண்ணூறு காட்டுது. அப்ப மெஷின் போல செய்யுதா? ஆளை பார்த்து கூட காட்டுதா மெஷின்? அப்படி இல்லையே. கூட இருக்கிற ஆளுக்கு கூட காட்டுது, குறை இருக்கிற ஆளுக்கு குறைய காட்டுது. என்ன ப்ரெஷர் செக் பண்றோம், ஒரு ஆளுக்கு இருநூறு நூத்தி பத்து இருக்கு, தலையீடு ஒரு வாராது. அப்ப அறிகுறி இருக்கு, செக் பண்ணா இருக்கு, சரியானே? ஆகவே தயவு செய்து நீங்க என்ன செய்யறா கூட பேர் வந்து இப்ப ஏன் நடக்குதுண்டா, இப்ப ரத்த குழாய் வெடிக்கும் மட்டும் அறிகுறி காட்டல. இப்ப ப்ரெஷர் வந்து அறிகுறி காட்டாது. பெரும்பாலான ஆட்களுக்கு ப்ரெஷருக்கு அறிகுறி இருக்காது. நூத்துக்கு ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட ஆட்களுக்கு ப்ரெஷருக்கு எந்த அறிகுறியும் இருக்காது. கொஞ்சம் பேருக்கு தான் தலை சுத்து வாருது, தலையீடு வாருது, பிடரி கடுக்கிறது, சரியானே, இதெல்லாம் வாருது, தலை பறிச்சா பிள்ளைக்கிறது எல்லாம் வாருது. கொஞ்சம் பேருக்கு தான். அறிகுறி இல்லாத ஆட்கள் எப்படி செய்யறது? அவங்க பார்க்கணும், அவங்க செக் பண்ணணும். நம்மளோட ஹாஸ்பிட்டல்ல இருபத்தி நாலு மணி நேரமும் சீனியும் ப்ரெஷரும் பார்க்கறதுக்கு அந்த ஹெச்எல்சி கோனர்னு ஒன்று வச்சிருக்கோம். ரிசப்ஷனுக்கு முன்னுக்கு இருக்கு. இரவைக்கெல்லாம் வந்து பார்க்காங்க ஆக்கள். எனக்கு நேரம் இல்லைன்னு கதையெல்லாம் கதை கேளா. அப்ப இருபத்தி நாலு மணி நேரத்தில் நேரம் கிடைக்கும் இல்லையா? சரியானே? ஏதாவது ஒரு டைம் எடுத்து செக் பண்ணுங்க, வந்து சீனியை பார்த்துட்டு போங்க, கொலஸ்ட்ராலை பாருங்க. கடும் கூடியா இருந்தா ஃபாஸ்டிங் பார்க்க சொல்லுவாங்க, சரியானே? இப்ப நீங்க ஏதாவது சாப்பிட்டு போட்டு வந்தேன்னு சொல்லி கொஞ்சம் டவுட் ஒன்று இருந்தா அவங்களுக்கு சாப்பிடாம வச்சும் பார்ப்பாங்க, சரியானே? இதேன்னு சொல்றோம்னு சொல்லி சொன்னா இப்ப எனக்கு காலத்துல வேற நேரம் இல்லை அப்படின்னு சில ஆட்கள் சொல்லுவாங்க. அதுக்குத்தான் நீங்க ரெண்டுமா பாருங்க. அடுத்து நீங்க எப்படி சாப்பிடுறீங்கிறதையும் பார்க்கத்தானே வேணும். சில ஆட்கள் நினைக்கிற அப்படின்னா சாப்பிடாம பார்த்தா தான் சீனி, சாப்பிட்டு போட்டு பார்த்தா எனக்கு சீனி இல்லைன்னு சொல்லி. அப்படி இல்லை. அதாவது நீங்க எப்படி சாப்பிட்டு இருக்கீங்கன்னு பார்க்கணும். இப்ப சீனிக்காரால் சீனிக்காரால் மாதிரி சாப்பிட்டியா அல்லது எல்லாரையும் போல சாப்பிட்டியா? இப்ப சீனிக்காரால் கட்டுப்பாடா சாப்பிட்டா முன்னூத்தி ஐம்பது வருமா? வராது. அப்ப சீனிக்காரால் எல்லாரையும் போல ஒரு ட்ரிங்க்ஸையும் குடிச்சு எல்லாரையும் போல சாப்பிட்டு போட்டு வந்தா முன்னூத்தி ஐம்பது தானே. அப்ப அவர் சொல்ற என்னன்னு சொல்லிச்சுன்னா, நான் இப்ப டீ குடிச்சாதான் எனக்கு முன்னூத்தி ஐம்பது, இல்லாட்டி எனக்கு நூத்தி ஐம்பதா சொல்லி அதை பாதிக்கிறேன். இப்ப என்ன எதை சொல்ல வாரேன்டா, இந்த டீயெல்லாம் பிரச்சனை, அதை தான் சொல்ல வாரேன். நீங்க டீ குடிச்சதால முன்னூத்தி ஐம்பது, இல்லாட்டி நூத்தி ஐம்பது தான், அதை நானும் ஏற்றுக்கொள்றேன். ஏன் சொல்ல வாரேன்டா, அந்த முன்னூத்தி ஐம்பது டீ இருக்குதானே, அது உங்களுக்கு பாதிக்கும், அதுக்கு தான் பார்க்க சொல்றேன். இப்ப இதை சில சில சுகாதாரத்துறையில் இருக்கிறார்களுக்கு இது விளங்குது இல்லை. அவங்களும் சொல்ற அது சாப்பிடாம தான் பாருங்க, நீங்க இடையில போய் பார்க்க வேணாம் சொல்லி சொல்றாங்க சில சுகாதாரத்துறையில் இருக்கிறாங்க.
நான் அதை ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கு சீனி வருத்தம் கண்டுபிடிக்கிறது சொல்லல, நீங்க எப்படி சாப்பிட்ட அடுத்து உங்களுக்கு தெரியும், நம்ம இந்த சாப்பாடு சாப்பிட்டா கூட வருது, அப்ப நாம இதை சாப்பிடப்படாண்டி நீங்க படிப்பீங்க. இப்ப நாம சொல்றதை விட இப்ப நீங்க ரைட் இது சாப்பிட்டா கொஞ்சம் கூடுது, மாம்பழம் உண்டு, கருத்த குடும்பம் மாம்பழம் சாப்பிட்டு விடுவாங்க, அதை முந்நூற்றி ஐம்பது இருக்கு. பெலாப்பழம் சொல்ல ரெண்டு மூணு தின்னுட்டேன், அப்ப பெலாப்பழம் மாம்பழம் நம்மளுக்கு சரி வராது, இது உங்களுக்கு விளங்கும். கொய்யாப்பழத்தை சாப்பிட்டா வேற இல்லை, அப்ப கொய்யாப்பழம் சாப்பிடலாம் யோசிப்பீங்க. சரி, கடும் இனிப்பான பழங்களை சாப்பிட்டா கூடுது, நீங்க நீங்களே கண்டுபிடிக்கலாம். அப்ப சீனிக்காராக்களுக்கு இப்படி ரெண்டமா பார்க்க சொல்றது, திடீர்னு வந்து பார்க்க சொல்றது, சாப்பிட்டு டூ ஹவர்ஸ்ல பார்க்க சொல்றது எல்லாம் ஏன்னா உங்களுக்கு இந்த இந்த உணவுகள் நம்மளுக்கு சீனியை கூட்டுதுன்னு கண்டுபிடிக்கிறது தான். சரிதானே? ஆகவே நீங்க எந்த நேரம் வந்து செக் பண்ணுங்க. சரிதானே? வருத்தம் வந்து இப்போ சில டைம்களில் இப்போ இந்த இதுகள் வந்து ஃபேஸ்புக்கில் போனால் கொஞ்சம் பேர் எழுதுற என்னன்னா அல்லாஹ்வை மறந்து கதைக்கார். சரிதானே? அப்படி இல்லை, அல்லாஹ் தாலா தான் இந்த அறிவை தந்தது. இதெல்லாம் படைச்சு யாரு? அல்லாஹ் படைச்சு. சரிதானே? அப்ப இதை சொல்ல சொன்னதும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு தான், வேலை தான். அதான் நான் சொல்றேன். ஏண்டா இப்படி இப்படி வந்தா இப்படி ஆகுதுன்னு சொல்றோம். சரிதானே? அப்ப நம்மளுக்கு இப்ப அது ஒரு அறிவு தானே. அறிவை பாவிச்சு நாங்க இப்ப நேர் வழியும் சொல்லி தந்திருக்கி, கெட்ட வழியும் சொல்லி இருக்கி உலகத்துல. நீங்க நேர் வழியில போங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. தீய வழியில போனா அதுக்கு கெடுதி தான் கிடைக்கும். அது மாதிரி தானே. அதே தான் இது. இப்படி சாப்பிடுங்க நாம ஆரோக்கியம் வரைக்கலாம், இப்படி சாப்பிட்டீங்கன்னா ஆரோக்கியம் மட்டும் போவீங்க. சொன்னா இது அல்லாஹ் தாலா மறந்து கதைக்கிறார் டாக்டர். சரி, அப்படி இல்லை. சரியானே? அறிவு அறிவை பாவிச்சு நீங்க நல்லது எது கெட்டது எது உங்களுக்கு சுய புக்தி இருக்கு, அறிவு இருக்கு, அறிவுள்ளோருக்கு அத்தாட்சிகள் இருக்கு உலகத்துல. சரியானே? அப்ப அந்த அறிவை பயன்படுத்தி நாங்க அதுகளை பாவிச்சோம்னு சொல்லிச்சேன்னா நாங்க ஆரோக்கியமா இருக்கலாம். சரியானே? அடுத்தது நீங்க நல்லா விளங்கி கொள்ளணும். எல்லாம் ஒவ்வொரு நியமத்தை உங்களுக்கு கண்ணை அழகான கண்ணை பார்வையுடைய கண்ணை தந்த அல்லாஹ் உங்களுக்கு அந்த கண்ணை பாதுகாக்க வேண்டிய யாரு பொறுப்பு? உங்களோட பொறுப்பு. அழகான ரெண்டு கிட்னியை தந்திருக்கி படைக்கக்குள்ள நல்லா வேலை செய்யற கிட்னி, அதை பாதுகாக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. ஈரலை பாதுகாக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. உங்களோட உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் நீங்க கண்ணியை பத்தி பாதுகாக்கணும். இப்ப குறைபாடு உள்ள ஒரு ஆள்ற நிலைமையை பார்த்தா தான் உங்களுக்கு விளங்கும். என்ன, ஒரு நோயாளி பார்சவாதம் வந்தது பிறகு அல்ல கண் பார்வை விழுந்தது பிறகு அவரை போய் நீங்க பார்த்த பார்க்க போனீங்கன்னா தான் உங்களுக்கு உண்மையான அந்த உணர்வு வரும். அந்த ரெண்டு கண்ணும் எவ்வளவு பெருமதிங்கிறது அப்பதான் உங்களுக்கு விளங்கும். ஆகவே அதை பாதுகாக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. அதை அதை பழுதாக்குறது, அதை என்ன அந்த உறுப்புற செயற்பாட்டை இழக்க வைக்கிற என்று தெரிஞ்சு அந்த வேலையை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு கேள்வி கணக்கு இருக்கு, மறுமையில கேள்வி கணக்கு இருக்கு. அதாவது இப்படி சீனி வருத்தம் கூடினா அல்லது உங்களோட தொடர்ந்து இந்த சீனி இப்படி இருந்துச்சுன்னா உங்களோட கிட்னி பழுதாகுமா, உங்களோட கண் பழுதாகும், உங்களோட பாத நரம்பு செத்து போகும் சொல்லி சரியானே நாங்க சொல்றோம். படிச்சதை வச்சு அந்த சொல்றோம். சொல்றதை கேட்டு நீங்க நடக்காமக்கு அதை பழுதாக்கினா என்ன நடக்கும்?
கேள்வி எனக்கு இருக்கு. சனுஷ் டாக்டர் உங்களுக்கு சொன்னாரு, நீங்க கேட்காமக்கு சாப்பிட்ட சரியானு சாப்பிட்டு உங்களோட கண்ணை பழுதாக்கிட்டீங்க சொன்னா கேள்வி எனக்கு இருக்கு. சரியானே? தெரியாம செஞ்ச காலத்துல கேள்வி எனக்கு இல்லை, அப்படித்தானே? தெரியாமக்கு நடந்த காலம் ஒன்றும் தெரியும், அறிவு ஒன்றும் இல்லை. அந்த காலத்துல என்ன நடந்தது? நாம அது அறியாமையால நடந்தது. இப்ப நல்ல அறிவை தந்திருக்கி, மெஷின்கள் இருக்கி, காலுக்கையும் கைக்கையும் செக் பண்ற வசதி இருக்கு. அப்ப நீங்க கட்டாயம் செக் பண்ணுங்க. இந்த இந்த சனிக்கிழமைகள்ல காலையில வந்து எல்லாரும் செக் பண்ணணும். நம்மட ஊர்ல வந்து இதுவரையில ஒரு எத்தனை ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் செஞ்சு ஆஹ் ஆறாய் ஆறாயிரத்தி ஐநூறு பேர் தான் செக் பண்ணிக்காங்க. இன்னும் ஆறாயிரம் பேர்கிட்ட இருக்கு. பன்னெண்டாயிரம் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டாங்க. மொத்தம் நம்மட சாய்ந்த மாதிரி முப்பத்தி ஐயாயிரம் பேர் இருக்கோம். அதுல முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டார்கள் பன்னெண்டாயிரம் பேர்கிட்ட இருக்காங்க. நாற்பது வீதமான ஆட்கள் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்டார்கள். அதான் கணிப்பீடு. அந்த பன்னெண்டாயிரம் பேர்ல இதுவரையில நாங்க இந்த செக்அப் பண்ணிருக்கோம் ஆறாயிரத்தி பேர் தான். இன்னும் ஆறாயிரம் பேர்கிட்ட இருக்காங்க செக் பண்ணப்படாம. சரியானே? அது எங்களுக்கு வேலை தந்திருக்கு. ஆக்களை பிடிச்சி பிடிச்சி செக் பண்ணுங்க, செக் பண்ணாத ஆக்கெல்லாம் போய் செக் பண்ணுங்க. அதான் நாங்க அந்த ரோட்டு வழியே பீச் சைட்ல பள்ளி வாயில எல்லாம் செய்தது என்னன்னா, அந்த வெற வெறாத ஆக்கள் நேரம் இல்லை அவங்களுக்கு எல்லாம். வேற வேற எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. மாத்தை கொடுக்கா உள்ளைக்கு போறதுக்கு, அருகம்பை போறதுக்கு நேரம் இருக்கு, நூறலியாக போறதுக்கு நேரம் இருக்கு, எல்லா சாப்பாட்டு ப்ரோக்ராமுக்கெல்லாம் நேரம் இருக்கு. நாம மாத்தைக்கு ஒருக்கா இல்ல, ஆறு மாத்தைக்கு ஒருக்கா புதாக்கள் வருத்தம் வந்து இருந்தா மாத்தைக்கு ஒருக்கா கிளினிக் வரணும். ஆறு மாத்தைக்கு ஒருக்கா, இல்லாட்டி வருஷத்துக்கு ஒருக்கா, ஒரு பிரச்சனையும் இல்லாத வருஷத்துக்கு ஒருக்கா வந்து சீனி, பிரஷர், கொலஸ்ட்ரால், கண் ரெண்டு, கிட்னி பரிசோதனை, கேன்சருக்குரிய பரிசோதனை, மார்பு புற்றுநோய் அதுகளுக்குரிய பரிசோதனை, உங்களோட உடற்பருமன் சரியா இருக்கா, வயிற்றுல கொழுப்பு கூட இருக்கா, இப்படி உங்களோட அவ்வளவு ஹிஸ்டரி எங்க கேட்பாங்க. வாயில புண்ணுகள் வருது அடிக்கடி, வாய்ப்புண் என்ன. இப்ப புற்றுநோய் வந்து இலங்கையில நாலாவது இடத்துக்கு வந்துட்டு பத்து பதினஞ்சுல இருந்து இப்ப இலங்கையில உயிரிழப்பை ஏற்படுத்துறதுல நாலாவதுக்கு புற்றுநோய் வந்துச்சு. இப்ப எங்கேயும் எல்லா இடத்தும் நீங்க கேள்விப்படுறீங்க என்னன்னா, முந்தி புற்றுநோய் கேள்விப்படுற குறை புற்றுநோய் கூடிச்சு. அப்ப வாயில வாய் புற்றுநோய் தான் இலங்கையிலாக லீடிங். என்ன ஃபர்ஸ்ட் வந்து வாய் புற்றுநோய், மார்பு புற்றுநோய், சுவாச புற்றுநோய் அப்படி அங்கே வருது. வாய் புற்றுநோய் கூட என்ன, வாய் புற்றுநோய் இதால வருது கூடயா, வெத்தில பாக்கு கோயில என்ன சுண்ணாம்பு அந்த பாவனைகள் வாய்க்குள்ள கூட நேரம் வச்சு கொள்றது. சரியானே? அப்ப நாக்குல ஒரு புண் வருது, ரெண்டு கிழமை வரைக்கும் ஆறுது இல்லை. வாய்க்குள்ள ஒரு புண் இருக்கு, ரெண்டு கிழமையாக ஆறுது இல்லை. அப்ப நாம இதுல செக்அப்ல வந்து பல்லெல்லாம் செக் பண்றோம். இப்ப இது பிளட் மட்டும் இல்ல, ஃபுல் செக்அப். நீங்க எல்லாம் முடிச்சு போட்டு டென்டல்ல போயிட்டு எல்லாரும் ஒவ்வொரு ஆளும் டென்டல்ல போய் வாய் பரிசோதனை செய்யணும். ஏதாவது பழுதடைஞ்ச சிதைவடைந்த பல்லு, உடைஞ்ச பல்லுகள் இருந்தால் அது உரசி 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 நாளடைவில் அது வந்து கேன்சரா மாறும்.
அப்ப உடைஞ்ச பல்லுகள்லாம் இருக்கக்கூடாது. நாக்கால இப்படி செய்ய செய்ய ஒரு இடத்துல தொடர்ச்சியான ஒரு அரிப்பு ஏற்பட்டா அந்த இடத்துல கலங்கள் வந்து வித்தியாசமான கலங்களாக வளர்ச்சி அடைஞ்சு ஒரு கேன்சரா மாறுறது சான்ஸ் இருக்கு. அப்ப வாய்க்குழி பரிசோதனை வந்து கட்டாயம் செய்யணும். அப்ப அதை செய்யணும். அப்ப ஃபுல் செக்அப் தான் இதுல பேர். அவங்களோட அவ்வளவு செக் பண்ணி பாருங்க. பார்த்து ஆரம்ப கட்டத்துல எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அதையே நானே செக் பண்ணணும் சொல்லி மட்டும் இருக்காதுங்க. என்ன அதாவது இப்ப ப்ரெஷர் வந்து முதலாவது அறிகுறியே பார்சவாதம். முதலாவது அறிகுறி பார்சவாதம் ப்ரெஷருக்கு. எந்த ஒரு அறிகுறியும் இல்லை, சும்மா இருந்தவர் விழுந்துட்டார் சார், கையும் காலும் தூக்கையில வாய் ஒரு பக்கத்துக்கு இழுத்துருக்கு, முதலாவது அறிகுறி. அப்ப இவருக்கு முந்தைய நீ வருத்தம் இருந்தே ஒன்றும் இல்லை, ஒரு வருத்தம் இருக்கல, அதாவது நாங்க பார்க்கல. சரியானே? அப்படி இல்லாமக்கு நாம செக் பண்ணணும். இப்ப சில பேர் ஐநூறு சீனி ஃபெஸ்டா கண்டுபிடிவாரு. முதலாவது சீனி ஐநூறு ஆக்சிடென்ட் ஆகி கொண்டு வந்த அப்ப மருந்து கட்டுற டைமில் நாங்க எப்பயும் ஒரு காயத்தோட வந்தா சீனியை பார்ப்போம், பார்த்தா ஐநூறு சீனி முந்தி சீனி இருக்கா இல்லை, அப்ப உங்களுக்கு ஒரு அறிகுறியும் இல்லை இல்லை. சரியானே? அறிகுறி ஒன்றும் இல்லை. அப்ப நாம தான் செக் பண்ணணும். சரியா? இப்ப ஒரு வாகனத்துக்கு நாங்க சத்தம் கட்டத்துக்கு போற கராஜுக்கு போறதை விட என்ன செய்யணும், ஆறு மாதத்துக்கு ஒருக்கா சர்வீஸுக்கு போகணும். போனா அவன் ஆயில் மாத்தி கிரீஸ் போட்டு எல்லாம் செஞ்சு தருவாங்க. என்ன அப்படி சர்வீஸுக்கு போகாம விட்டா நடக்கும்? சத்தம் கட்டத்துக்கு பிறகு போனா ஒன்றை கலட்டக்குள்ள பக்கத்துல இருக்கிறது பழுதா இருக்கும், இன்னொன்று பழுதா இருக்கும், பெரிய ஒரு டேமேஜ் இருக்கும் அங்க. அது மாதிரி தான் நம்மளோட உடம்பு. எங்களோட உடம்பை நாங்க செக் பண்ணணும். சரியான? முந்தைய காலங்கள்ல அப்படி வருத்தங்கள் இருக்கல, அதாவது அப்படி செக் பண்ணணும்னு அவசியம் இருக்கல. இருந்தாப்புல ஒரு ஆள் தான் கிட்னி வருத்தம் கேள்விப்படும், ஒரே ஒரு ஆள் அவர் கண்டிக்கு போவாங்க, இல்லாட்டி கொழும்பு போவாங்க. என்ன அப்படிதான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இப்ப அப்படி இல்லை. இப்ப வருத்தங்கள் வந்து எல்லாரும் உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சியற்ற தன்மை, என்ன ஆரோக்கியமற்ற உணவுகள், இதுகளால இந்த நோய்கள் வந்து கூடிக்கொண்டிருக்கு. அதனால நாங்க தான் என்ன செய்யும், ரெகுலரா எங்களை செக் பண்ணணும். ஆகவே இந்த மெசேஜ் வந்து எல்லா தமிழ் பேசுகிற ஆட்களுக்கும் இந்த மெசேஜ் போகுது. எல்லா நம்முடைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் சனிக்கிழமை போய் கட்டாயம் செக் பண்ணிக்கொள்ளணும். ஒரு ஒரு வருஷத்துல அல்லது ஆறு மாதத்துல ஒரு நாள் வருத்த இருக்கிறது கஷ்டமா இருக்கு பாருங்க. வருத்த வந்து போனா சார் சொன்னாங்குது சார், ரெண்டு மணித்தியாலும் இருக்கணும். ஒரு வருஷத்துல புதுசா செக் பண்றாங்க தானே, ஒரு வருஷத்துல ஒரு நாளை நம்மளோட உடம்பை செக் பண்றதுக்கு ஒதுக்க இல்லாட்டி எப்படி அது? ஒரு நம்ம மாசம் மாசம்ல ஒதுக்க வேண்டி வரும். ஆரம்பத்துல கண்டுபிடிக்காட்டி மாதம் மாதம் ஒதுக்க வேண்டி வரும் நேரத்தை. ஆரம்பத்தை கண்டுபிடிச்சா நாம என்ன செஞ்சிருவோம், எனக்கு கொலஸ்ட்ரால் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண ப- போற மாதிரி இருக்கு, சுகர் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண போற மாதிரி இருக்கு, ப்ரெஷர் வேற போற மாதிரி இருக்குன்னா நாம என்ன செய்வோம், டக்குன்னு எண்ணெய் சாப்பாடுகளை குறைப்போம், இனிப்பு உணவுகளை குறைப்போம், உப்பு சாப்பாட்டை குறைப்போம், குறைச்சி உணவு கட்டுப்பாடிலே வச்சுக்கொள்ளிடும். சரியான? எல்லாம் கூடினத்துக்கு பிறகு உணவு கட்டுப்பாடு மட்டும் காணா.
அந்நேரம் மாத்திரைகள் பாவிக்க வேண்டிய கட்டமெல்லாம் இருக்கும். ஆகவே இந்த மெசேஜை வந்து நாம பக்கத்து வீட்டில் இருக்கிறார்கள், நம்மளோட குடும்பத்தாக்கள் எல்லாம் இழுத்துக்கிறணும். சரி, நாங்கள் எங்களை என்னை தெரிஞ்சாக்கள் எல்லாம் நாங்கள் கொண்டு வரோம். எந்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி அப்போ நான் இங்கே செய்கிறேன், செய்விக்கிறேன், அது எந்த பொறுப்பு. அது மாதிரி உங்களோட உங்களோட ஃபெமிலியை, குடும்பத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்றதுக்கு நீங்கள் அந்த முயற்சிகளை செய்யுங்க. செஞ்சால் முழு ஊர்லேயும் அந்த எல்லாரும் செக் பண்ணி பார்த்துக்கொள்வாங்க. சரி, செக் பண்ணி பார்த்துக்கொள்ளணும். பார்த்துட்டோம்னா நாங்கள் பெரிய உபாதைகள் ஏற்படாமல் எங்களை பாதுகாக்கலாம்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்து விஷயங்களை செவிமடுத்ததுக்காக நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.